மாசி திருநாளும் ஆவணி திருநாளும் ஒரே ஜெய ஜெய ஜெயன்னு கூட்டம், எல்லாம் கலை நிகழ்ச்சி. இந்த பகவானுக்கு எப்போதுமேம்மா அபிஷேகம் ஆராதனை எல்லாம் சிறப்பாக நடக்கும். அதோட இந்த இசை நிகழ்ச்சி வந்தால் அதுக்கு ஒரு நிறைவாக பகவான் சொல்கிறார். ஏன்னா அதுக்காகத்தான் இசை கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்கிற மாதிரி இசை இருக்குது பாருங்க, அது இசைக்கக்கூடியது. அதுதான் எல்லா இடத்துலையும் பஜனை வைக்கிறோம் பாருங்க. எதுக்காக? எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் சொல்லுங்க அப்படின்னா கோடான கோடி மக்களும் அந்த முருகனே விண்ண சொல்கிற மாதிரி அரோகரா முருகா எப்படியப்பா சொல்கிறது. அந்த பக்தி அங்கே அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து அந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கம்மா. இந்த சங்கீதம் இருக்கே அது வந்து சாமானியமே இல்லை, ரொம்ப அம்மா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் பாடுறதுனால சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் பாடினாலும் கேட்குறவா கேட்டால் தான் நாங்கள் பாட முடியும். அதனால் கேட்குறவா தான் அதிகம். பக்தமார்கள் பக்த கோடிகள் அப்படியே என்ன சொன்னாலும் திருப்பி திருப்பி அதை வாங்கி சொல்கிறது. திருச்செந்தூரில் மாசி திருநாள், ஆவணி திருநாள், எது இப்படி எப்பேற்பட்ட திருச்செந்தூர் ரெண்டாவது படை வீடு, ரொம்ப ஒரு பெரிய சாமானியப்பட்ட திருச்செந்தூர் இல்லை. எந்த ஊரை தான் சொல்கிறது, எல்லாம் ஒரே மாதிரி, எல்லாம் அப்பாற்பட்டது, எல்லாமே பக்திக்கு அப்பாற்பட்டது, எல்லாம் பக்த கோடிகள் ஒரே. அவள் தலைகளெல்லாம் பார்த்தாலே முருகனை பார்த்தா மாதிரி அவ்வளவு தலை, 1000 தலையே பார்த்தா பெரிய புண்ணியம்னு சொல்லுவாள். அது அந்த நம்ம திருச்செந்தூரில் எப்பவுமே பார்க்கலாம். சூரசம்ஹாரத்துக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே நம்ம திருச்செந்தூரில் என்ன ஒரு விசேஷம்னா எல்லாம் மலை மேலே இருக்கும் முருகன். இங்கே கடலோர கடல் அலை வந்து அப்படியே அடிக்கணும்னா அப்போ கடலோட கடலாக பூமியிலேயே பகவான் இருக்கார். அதனால் கடல் அலை வந்து அவருடைய சமுத்திரம் வந்து அவருடைய காலில் வந்து அடிக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் கீழே நம்ம, அதனால் பெரிய ஸ்தலம் அது. அதனால் அந்த திருச்செந்தூரை பற்றி மறுபடியும் நிறையா விஷயங்களை எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்களும் கேட்கணும்.